ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்ம தோழி ஜெயம் அஸ்ட்ரோ டாரட் பேசுகிறேன். ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வித்தியாசமான பதிவு பார்க்க போகிறோம். ஓகே, CHOTTANI KARAI AMMA BHAGAVATHI கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு அவங்கள பிடிக்குமா? அவங்க வந்து உங்களுக்கு சில மெசேஜஸ் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. வாங்க, அது எந்த மாதிரி மெசேஜஸ் அப்படின்றத வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்கை நம்ம பார்க்கலாம். ஓகே, வாங்க பதிவிற்குள்ளே போகலாம். நீங்கள் வச்சிருக்கிற பணம், பொருள், ஓகே, ரிலேஷன், இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து மற்றவங்களோட கண்ணை வந்து ஈர்க்குது. ஓகே, அவங்கக்கிட்ட இல்லாதது ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க. ஓகே, தன்னிடம் இல்லாதது மற்றவங்களிடம் இருக்கிறது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காகவே அங்கே வந்து அவங்க மனசில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். ஓகே, ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்துடும். அந்த மாதிரி சில பேர் வந்து உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்ககிட்ட இருக்க நகையாக இருக்கலாம், அது வந்து பணமாக இருக்கலாம், இல்லை உங்ககிட்ட உள்ள ப்ராப்பர்ட்டிஸாக இருக்கலாம், இல்லை உங்ககிட்ட உள்ள ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஒரு கணவரே உங்ககிட்ட இருக்காங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு கணவர் மனைவி எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து மனசுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப வந்து கன்னிங்காக இருக்காங்க. உங்ககிட்ட பேசுகிறப்ப நல்லா பேசுகிறாங்க, ஆனால் அவங்க மனசில் வந்து ஒரு தவறான எண்ணம் இருக்குது. ஓகே, அதாவது தவறான எண்ணம்னா உங்களுக்கு கிடைச்ச மாதிரி மனைவி இல்லை உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஹஸ்பண்ட் தனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனசுக்குள்ளே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அதாவது நெகட்டிவ் ஃபீலிங்ஸ். ஓகே, அது வந்து நான் பார்க்குறேன். உங்களோட ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களோட நீங்கள் சாப்பிட்றதா இருக்கலாம், எதையோ பார்த்து அவங்க வந்து ரொம்ப வந்து ஒரு பொறாமை எண்ணம் கொண்டு பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, thank you.
So அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சில தப்பான விஷயங்களை கூட செய்கிறதுக்கு ரெடி ஆகிறாங்க. ஓகே, அது உங்களை சுற்றி உள்ள ஒரு பெண்ணாக இருக்கலாம். ஓகே, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிறத எப்படி வந்து அவங்க வந்து அவங்க பக்கம் ஆக்கிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஓகே, அதாவது உங்ககிட்ட உள்ள ஒரு பொருளை அவங்க வந்து திருடணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அதுக்காக அவங்க வந்து மாய மந்திரம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, தாந்திரிகத்தை வந்து அவங்க தன் வசப்படுத்துறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது உங்கள் கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். அவங்கள தன்பால் ஈர்க்கிறதுக்கு கூட அவங்க எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Oh my God, the devil. அவங்க வந்து நல்ல எண்ணத்தோடு அதை நினைக்கலை. ஓகே, ஒரு டெவில் மாதிரி, ஒரு சை சைத்தான், ஓகே, சாத்தான் சொல்லுவாங்கல்ல, அவங்களோட உதவியை கூட நாடுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கெட்ட விஷயம் அவங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களை வந்து தன்னோட அது இந்த நூல் கட்டி அந்த ஒரு இது இருக்குது பாருங்கள், அதாவது என்னென்ன அந்த பொம்மலாட்டம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அவங்களோட கட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும், அவங்க ஆடுற பக்கமெல்லாம் நீங்கள் வந்து ஆடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த நூலை வந்து அவங்க தான் பிடிப்பாங்க. இப்போ பொம்மலாட்டத்தில் பாருங்களேன், அந்த பொம்மை வந்து ஆடும், அதை வந்து பிடிக்கிறது வந்து ஆட்டுறது வந்து அந்த பொம்மலாட்டக்காரன் தான், அவன் கையில் தான் அந்த பவர் இருக்கும். அது எங்கே எந்த சைடு ஆட சொல்கிறானோ அது அந்த சைடு போய் ஆடும். அது மாதிரி அவங்க வந்து உங்களை கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லை உங்களை இல்லை ஒன்றா உங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தரை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களுக்கு தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, நீங்கள் தான் அவங்க கட்டுப்பாட்டில் வரணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தர் கூட அவங்க கட்டுப்பாட்டில் வரலாம். ஓகே, வந்துட்டு அவங்க வந்து உங்கள் ஒரு பொம்மலாட்டம் மாதிரி உங்களை வந்து ஒரு ஒரு பொம்மை போல் உங்களை ஆட்டி வைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. நான் பாருங்கள், டெவில் கார்டு வந்திருக்கு. ஆனால் அவங்க நினைக்கிறது எல்லாமே வந்து நடக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து கடவுளோட அருள் இருக்குது. ஓகே, அதாவது ஒரு இருட்டில் தான் அவங்க வேலையெல்லாம் நடக்கும். ஆனால் பகல் வந்தோடனே அவங்க வேலையெல்லாம் வந்து நடக்க நடக்காது. ஏன்னா பகலில் வந்து கடவுளோட சக்தி அதிகமாக இருக்கும்போது, சூரியனோட வெளிச்சம் அதிகமாக இருக்கும்போது, அந்த அவங்க செய்கிற வேலைகள் எல்லாமே, இந்த டெவில் செய்கிற வேலைகள் எல்லாமே இருட்டில் தான் இருக்கும். ஓகே, அது வந்து வெளிச்சத்துக்கு கூடிய விரைவில் வரப்போகுது. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிற போகிறீங்க.
அவங்களோ அவங்க வந்து ஏதோ ஒரு வசியம் நம்மளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிய போகிறீங்க. நீங்கள் உங்களோட மைண்டு வந்து அதை வந்து புரிஞ்சுக்க போது நீங்கள் வெளிச்சத்துக்கு வரப்போகிறீங்க. இவ்வளோ நாள் வந்து அவங்க நம்மளை ஆட்டி வச்சுருந்துருக்காங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இவ்வளோ நாள் வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. உங்களுக்கு வந்து எதுவுமே ஒரு நிலையான நீங்கள் முடிவு எடுக்க முடியாமல் தவிச்சிங்க. ஓகே, என்ன செய்யலாம் எது பண்ணலாம் அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியல. அவங்க சொல்கிறபடி நீங்கள் வந்து ஆடிட்டு இருந்தீங்க. ஓகே, ஆனால் அதாவது நீங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் ஒருத்தராக இருக்கலாம். ஓகே, ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடுச்சு, அவங்க நம்மளை கண்ணை கட்டுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ரொம்ப ரெண்டு கார்டு வந்திருக்கு. அதாவது ரொம்ப வந்து மனசு வேதனைப்பட்டுட்டு இந்த ரிலேஷனே வேணாம், இந்த சொந்த பந்தமே வேண்டாம், இந்த இது எதுவுமே வேண்டாம், நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சிருக்கீங்க. வெளியூர் பயணம் இல்லைன்னா ஏதாவது ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிடலாமா அப்படின்னு கூட உங்கள் மைண்டு வந்து தோணியிருக்கும். அதாவது இந்த ரிலேஷனை விட்டுட்டு நீங்கள் விலக நினச்சிருப்பீங்க. ஓகே, இந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலக நினச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் அப்படி விலகுனீங்கன்னா அவங்க நினச்சது வந்து அவங்க நடத்தி காட்டிட்டது போல். ஓகே, அவங்க நினச்சதை நீங்கள் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட ஃபேஸ் பாருங்கள், அதாவது எவ்வளோ ஒரு குரூர எண்ணமாக இருக்குது அப்படின்ட்டு. அவங்களோட குரூர எண்ணத்துக்கு நீங்கள் வந்து அவங்க அவங்க என்ன நினச்சாங்களோ அதை நீங்கள் செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க எண்ணம் எது? உங்களை வந்து அந்த வீட்டை விட்டோ இதை விட்டோ விரட்டணுன்றது தான் அவங்க எண்ணம். ஆனால் அதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதையே நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு ஓஞ்சு போயிட்டீங்க. என்ன செய்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு கூட உங்களுக்கு வந்து தெரியல. ஸோ உங்களை சுற்றி எல்லாமே நெகட்டிவிட்டியாக இருக்குது. அங்கே பாருங்க, வௌவால் இருக்குது, ஓல் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஏதோ ஒரு ஒரு ரொம்ப ஏதோ ஒன்று கட்டுப்பட்ட மாதிரி உங்களை சுற்றி வெறும் நெகட்டிவிட்டியாக நடக்கிறத வந்து நீங்கள் உணர்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு தெரியுது நம்மளை சுற்றி ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்றது தெரியுது. ஆனால் உங்களுக்கு வந்து அது யார் பண்ணது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து உங்க உங்களால் வந்து புரிய முடியல. ஓகே, அது வந்து ஒரு லேடி தாங்க பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த பாருங்கள், ஒரு லேடி தான் வந்து இந்த மாய மந்திரத்திற்கு போயிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து உங்ககிட்டேருந்து அவங்க வந்து ஈர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை வந்து உங்களை வந்து ஏதோ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ வந்து ஒரு மாய மந்திரத்தை வந்து நாடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்காக வந்து அவங்க எந்த ஒரு எல்லைக்கும் போக ரெடியாக இருக்காங்க. பணம் கொடுத்து இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப வந்து அவங்க வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த சைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பில்லி ஏவல் சூன்யம், அது மாதிரி சில விஷயங்கள் மாந்திரீக விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்லி ஒன் கடவுளை தான் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். ஓகே, இந்த எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் யார் என்னை என்ன நெகட்டிவிட்டி நினச்சாலும் சரி, இல்லை என்னை வந்து இந்த என்னை சுற்றி உள்ள நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுங்கள், நான் வந்து ஒரு நல்ல ஆறா வந்து என்னை சுற்றி இருக்க மாதிரி பண்ணிக்கோங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சோட்டானிக்கரை அம்மா பகவதியை வந்து வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க அதனால் மட்டும்தான் இதை வந்து உங்களை சுற்றி உள்ள நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக உண்மை தான். ஓகே, நான் வந்து இதை வந்து அனுபவிச்சு அனுபவிச்சிருக்கோம். ஓகே, இந்த விஷயம் வந்து நானே என் லைஃப்பில் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து கூட நான் உங்கள்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. சரி, நான் ஒரு வேறு விதமாக சொல்கிறேன். அதை வந்து எப்படி அப்படின்னா, ஒரு பையன், ஓகே, அவன் செவன்த்து கிளாஸ் படிச்சிட்ருக்கான். அந்த பையனுக்கு நீங்கள் நினைப்பீங்க நம்ம வந்து பெரியவங்களுக்கு தான் பெரியவங்க செய்வாங்க, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு சின்ன பையன் செவன்த்து கிளாஸ் படிக்கிற அந்த பையனை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டாங்க. ஓகே, செஞ்சிட்டான். அந்த பையனுக்கு வந்து இடது பக்கம், ஓகே, இடது பக்க கை வந்து வேலையே செய்யலை. நல்லா இருந்த பையன் எப்படி வந்து இப்படி கை வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து என்னென்னமோ டாக்டர்ஸ்டெல்லாம் போகிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, ஒன்றுமே வந்து சரியாகலை, எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் அந்த பையனுக்கு ஏன் இந்த கை வரல அப்படின்றது மட்டும் தூக்கவே முடியாது, அந்த மாதிரி தூக்கவே முடியாது. அது மாதிரி ஏன் வரல அப்படின்றது வந்து புரியல. ஓகே, அதுக்கப்புறம் வந்து சர்ச்சு, தர்கா, கோவில், எல் போகாத இடம் இல்லை. அதே மாதிரி வந்து இந்த குறி பார்ப்பாங்கல்ல அவங்க, இந்த மாதிரி வந்து யாராவது இந்த இதுலலாம் ஊதி விடுவாங்கல்ல, அவங்க எல்லா இடத்துக்கும் போய் ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சம்திங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏதோ ஒன்று இருக்குது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, ஸோ எங்களால் அது வந்து முடியல, ரிமூவ் பண்ண முடியல, நீங்கள் வந்து என்ன செய்யணுமோ நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உடனே அவங்கள கிளம்பி நம்ம சோட்டானிக்கரை கூட்டிகிட்டு போனோம். ஓகே, சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அந்த பையன் வந்து நைட் அங்கே வந்து ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு கோவில் திறந்துரும். ஆனால் வந்து அந்த பையன் அங்கே இருக்கவே மா நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் அந்த பையன் அங்கே இருக்கவே மாட்டான், வா இப்பயே வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு ரொம்ப தொந்தரவு. அதான் அந்த பையனுக்கு எப்படி ஆகும்னா, நான் ஸ்டாப்பாக பெயின் இருக்காது.
ஒரு அதாவது ஒரு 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 பத்து மணிக்கு கை வலி கலி கை வலிக்குது கலி யாரோ என்னை வந்து முறுக்குறாங்க முறுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கத்துவான். அதுக்கப்புறம் வலி தாங்கவே முடியாமல் கத்துவான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து விட்டுரும். அப்புறம் என்ன செய்யணும், திருப்பி ஒரு ஒன் ஹவர் கழித்து திருப்பி வந்து கையை வந்து லெஃப்ட் ஹேண்டை யாரோ பிடிச்சி முறுக்குற மாதிரி, எனக்கு அந்த கையே வேண்டாம், அந்த கையை வெட்டிடுங்க எடுத்துருங்க, எனக்கு இவ்வளோ பெயின் தாங்க முடியலன்னு அந்த சின்ன பையன் சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ வந்து ரொம்ப ஒரு மென்டல் டார்ச்சர் ஒன் மந்த்தாக வந்து அவங்க அனுபவிச்சிருந்தாங்க எல்லாருமே. வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து இந்த பையன் கதறதை பார்த்து தாங்க முடியாமல் மனவேதனையில் இருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம வாங்க சோட்டானிக்கரைக்கே போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு போனோம். கூப்பிட்டு போயிட்டு அன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ண மாட்டேங்கிறான். அடுத்த நாள் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து கோயில் திறக்கிறப்ப உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டோம். கூட்டிகிட்டு போனோன்னே அங்கே வந்து லைனில் நிற்கும் போது எல்லோரும் சொல்கிறாங்க, ஐயோ இவ்வளோ சின்ன பையனுக்கா பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு அப்பயே எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி வந்து அம்மா மேலே ஒரு நம்பிக்கை, ஃபுல் நம்பிக்கையோடு போயாச்சு. போயிட்டு வந்து அந்த சாமியெல்லாம் தர்ஷன் முடிஞ்சிட்டு காலையில் ஒரு five thirty six o'clock இருக்கும். அந்த அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, செவன் டைம்ஸ் இந்த கோவிலை வந்து சுற்றி வர சொல்லுங்கள் இந்த பையனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்படி வந்து சுற்றி வந்துட்டு இருக்கும்போது ஒரு தேர்ட் டைம் மூணாவது தடவை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நைட்டு குருதி பூஜை பிரசாதம் கொடுத்தீங்களா அவனுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ஏன், நாங்கள் நைட்டு வந்து பத்து மணிக்கு மேலே தான் வந்தோம், அப்படி ஒரு குருதி பூஜை இருக்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லவும், இல்லைம்மா ஒரு குருதி பூஜை பிரசாதம் நான் வாங்கி வச்சுருக்கேன் நைட்டு, இந்தாங்க கொஞ்சோன்னு ஒன்று உங்கள் பையனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோன்னு ஒரு ஃபைவ் எம்எல் அந்த பையன் வாயில் ஊற்றி விட்டாங்க. ஓகே, ஊற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் சரிங்கம்மா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு இருந்தீங்கன்னா திருப்பி குரு ஒரு குருதி பிரசாதம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த மூணாவது ரவுண்டு ஃபுல்லாக முடிஞ்சு கூட இல்லை, முடிவு கூட இல்லை. இந்த இந்த சைடு அவங்கள பார்த்தோம், ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த பையன் குதிக்கிறான், ஆடுறான், இது பண்ணுறான், சந்தோஷத்தில் இது பண்ணுறான். என்ன என்ன அப்படின்னு கேட்டால், எனக்கு கை மூவ் ஆயிடுச்சு மூவ் ஆயிடுச்சு கை வந்துருச்சு வந்துருச்சுங்கிறான். அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை ரைட் சைடு தானே உனக்கு, உனக்கு லெஃப்ட் சைடு தானே ப்ராப்ளம், ரைட் சைடு தானே உனக்கு சரியாக இருக்குது அப்படின்னு. இல்லை பாருங்கள், இந்த பாருங்கள் லெஃப்ட் சைடு ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவன் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி நான் பார்த்ததுல அவ்வளோ கத்துறான், ஆடுறான், குதிக்கிறான், எனக்கு சரியாயிடுச்சு சரியாயிடுச்சுன்னு. ஏன்னா ஒன் மந்த் அந்த பையன் அந்த பிரச்சனையில் வந்து இது பண்ணி கையை வந்து நகர்த்தவே முடியாமல் இருந்தான். ஓகே, அப்போ ஒரு ஒருத்தவங்க கூட சொன்னாங்க, அந்த கை இந்த இது இருக்கு இல்லையா, இந்த கையில் இந்த இடத்துல ஒரு நரம்பை கட் பண்ணிவிட்டு திருப்பி ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுவோம் அப்படிலாம் கூட சொன்னாங்க. இல்லை அது ரொம்ப டேஞ்சர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனுக்கெல்லாம் நம்ம வந்து வேண்டான்னு சொல்லியாச்சு. ஆனால் எந்த வித ஒரு ஆப்ரேஷனும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அந்த பையனுக்கு வந்து அந்த நிமிஷத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கை வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் வந்து அம்மனோட மகிமை மட்டும்தான் அதுக்கு காரணம். அந்த அற்புதத்தை நடத்தி காட்டினது அங்கே வந்து CHOTTANI KARAI AMMA BHAGAVATHI தான். ஓகே, எந்த ஒரு ஒரு ரூபா கூட இல்லாமல், ஒரு எந்த வித ஒரு பூஜை புனஸ்காரமெல்லாம் ஒரு ஹோமமெல்லாம் பண்ணாமல் ஒன்லி ஒன் அவங்கள நம்பி வச்ச நம்பிக்கை மட்டும்தான். ஓகே, அந்த நம்பிக்கை மட்டும் வச்சு அவங்கள நம்பி போனதுக்கு அவங்க வந்து உரிய பலன் கொடுத்தாங்க. அந்த பையனை க்யூர் பண்ணாங்க. ஓகே, அந்த பையன் வந்து எப்படி வந்து அந்த அந்த டைமில் வந்து இது பண்ணான் அப்படின்னா, அவனோட கையை இடது கை வந்து காமிச்சு ஒரு கடையில் உள்ள ஒரு சாமி, ஏதோ ஒரு கோவில், அந்த கருவறைக்குள்ளேயே இருந்தானே அந்த கோயிலில் உள்ள ஒரு சாமியை பார்த்து இந்த சாமியை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கை வந்து ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு போனது. இந்த சாமியை நம்ம கையில் வாங்கிட்டு போவோம் வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து அப்படி சொல்லும் போது அந்த கை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவனுக்கு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சது. அது வந்து உண்மையிலே சொல்கிறேன், மிராக்கிள் மிராக்கிள் தான் அது. ஏன்னா அந்த நிமிஷத்தில் நாங்கள் எல்லாரும் வந்து பக்கத்தில் எல்லாரும் கூட்டிட்டாங்க. ஸோ அம்மாவோட பேரை சொல்லி எல்லாரும் கோஷம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ அளவுக்கு அம்மாவோட சக்தி வந்து பெரிய விஷயம். ஓகே, உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, உங்களை சில தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தடவை குடும்பத்தோட CHOTTANI KARAI BHAGAVATHI அம்மன் கோவிலில் போய் தர்ஷன் பண்ணிட்டு வாங்க. காலையில் வந்து இயர்லி மார்னிங்கே போயிடணும். அங்கே வந்து ஒரு நெய் பிரசாதம் தருவாங்க, அதை வந்து வாங்கி சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து உங்களுக்கு குருதி பூஜைன்னு ஒன்று நடக்கும். அந்த குருதி பூஜையில் வந்து ஒரு குருதி, குருதினா குருதி கிடையாது, ஒரு வெல்லம் மஞ்சள் எல்லாம் கலந்து ஒரு பிரசாதம் தருவாங்க. அது ஆனால் பிளட் மாதிரியே இருக்கும், ஆனால் அது பிளட் கிடையாது. ஓகே, அதை வாங்கி சாப்பிட்டாலே உங்களுக்கு உடம்புல உள்ள அத்தனை நோயும் சரி, இல்லை உங்களோட யாராவது ஏதாவது நெகட்டிவிட்டி கொடுத்துருந்தாங்க, இல்லை உங்கள் வயிற்றுக்குள்ளே ஏதாவது ஒரு உங்களுக்கே தெரியாமல் உணவு மூலமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கூட அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. என்னென்னா ஒரு உடம்புல உள்ள கெட்ட ஆவி இருந்தால் கூட அந்த ஆவியை வந்து வெளியேற்ற சக்தி வந்து அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குது, கீழே வந்து காளிக்கு மட்டும்தான் இருக்குது. அது வந்து நம்ம நீங்கள் போய் அந்த குருதி பூஜை அட்டன் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் அங்கே வந்து. ஓகே, ஆனால் அங்கே ஒரு மிராக்கிள் எனக்கு நடந்த விஷயம் என்னென்னா, அந்த பையனுக்கு எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தப்போ அடுத்த நாள் காலையில் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு சரி ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் டே நவராத்திரி அப்போ அந்த டைமில் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் தர்ஷன் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு இன்னொரு இடம் அம்மாவை ரெண்டு பேரையும் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு மேலே வந்து அம்மன் ஒன்று பாருங்க, கீழே வந்து காளி இருப்பாங்க. ரெண்டு பேரையும் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுலாக போய் லாஸ்ட் தடவை கும்பிட போகிறதுக்காக போகணும். போகும்போது அந்த கீழே உள்ள காளி கோயிலில் ஒரு வந்து ஒரு ஐ ஐயர் சொல்லுவாங்கள்ல, பூசாரி இருப்பாங்கல்ல, அவங்க மேல் சாந்தி கீழ் சாந்தின்னு இருப்பாங்க. அவங்க வந்து கூப்பிட்டாங்க. நான் வந்து நான் ரொம்ப தூரத்தில் நின்றுட்டு இருந்தேன். அந்த முடியெல்லாம் வந்து ஒரு மரத்தில் வந்து அடிப்பாங்கல்ல பேய் பிடிச்ச, அந்த மரத்தை வந்து சுற்றி வந்தால் நவகிரக தோஷம் விலகும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் அதை சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் அவர் கீழ் சார்ந்து இங்கேருந்து கூப்பிட்டாரு என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் இன்னொரு அம்மா சொன்னாங்க, உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கீழே அதை சுற்றிட்டு கீழே போயிட்டு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு. எனக்கு லாங்குவேஜும் தெரியல, மலையாளம் அவருக்கு தமிழ் தெரியல, இங்கிலீ இதில் தெரில, ஆனால் வந்து ஹிந்தியும் தெரில அவருக்கு. அவர் வந்து சைகை மூலமாக போட்டு அப்புறம் நான் கீழே போய் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கையை நீட்ட சொன்னாங்க. அதாவது நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து முந்தானை நீட்ட சொன்னாங்க. நம்ம வந்து அவங்க முன்னாடி வந்து நீட்டினோம். நீட்டினோடனே ஒரு தொப்புன்னு வந்து ஒன்று என்ன கொடுத்தாங்க, அது போட்டாங்க. என்னன்ட்டு பார்த்தா ஏதோ துணி மாதிரி இருந்தது, அது என்னன்றது தெரில. அப்புறமேல் தான் நான் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்ப இது வந்து அம்மனோட உடை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அம்மனுக்கு சாத்தின இந்த உடையை வந்து நீங்கள் கொண்டு போங்க, கொண்டு போய் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஓகே, இன்ன வரைக்கும் என் கூட தான் இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு. அது எனக்கு எப்பெல்லாம் கஷ்டமாக இருக்குமோ நான் அம்மாவை வந்து வேண்டிக்குவேன். அம்மா வந்து எனக்கு கூடவே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் வந்து அது லாங்குவேஜே தெரியாத ஒரு இடத்துல அவர் வந்து என்னை கூப்பிட்டு அது வந்து கொடுத்தது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷம் வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்தது. Okay, thank you. So நீங்கள் அவங்கள சரணாகதி அடையும் போது உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து பரிபூரணமாக உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எந்த வித ஒரு ஆபத்து இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து உங்களை சுற்றி உள்ள நெகட்டிவிட்டி ஆபத்தெல்லாம் வந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து சரணாகதி மட்டும்தான் உங்களோட, அதாவது உங்களோட மனசார உங்களோட ஃபுல் மைண்டோட அம்மாவை வந்து ஏற்றுக்கிட்டு எனக்கு சரி பண்ணுவாங்க, சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு ஆயிரம் தடவை நீங்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ணணும். ஓகே, ட்ரஸ்ட்டு ஒன்று தான் வந்துங்க, அதாவது ட்ரஸ்ட்டுன்ற இது வந்து சரணாகதி. அந்த சரணாகதி அடைகிறது ஒன்று மட்டும்தான் நமக்கு வந்து கடவுள் வந்து வந்து நமக்கு உதவி பண்ணுறதுக்கு ஒரே ரீசன். ஓகே, ஸோ நீங்கள் வந்து அவங்கள கும்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு படியாக நீங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறி வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உங்களுக்கு தொழில் முடக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபைனான்ஷியல் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியில் இஷ்யூஸ் இருந்தாலும் சரி, எந்த வித ஒரு பிரச்சனைக்குமே வந்து அந்த முடிவு அப்படின்றது வந்து அம்பாள் கையில் தான் இருக்குது. ஓகே, அவள் தான் இதெல்லாமே சரி பண்ணுறதுக்குரிய சக்தி மிகுந்தவ அந்த காளி. ஓகே, அந்த காளியை நீங்கள் கும்பிடும்போது உங்களுக்கு உங்களை சுற்றி உள்ள நெகட்டிவிட்டி எல்லாமே போயிடும். ஓகே, ஸோ நீங்கள் லைஃப்பில் அதுக்கப்புறம் எது உங்களுக்கு நல்லது, எது உங்களுக்கு கெட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மைண்டு வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். யாரை நம்புறது, யாரை நம்ப வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. வந்து உண்மையான உங்களை நேசிக்கிற நபர் யார், உங்களை வந்து பொய்யா நடிக்கிறவர் யார் அப்படின்றத வந்து உணர்வீங்க. அதாவது யார் உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தா அப்படின்றத கூட கனவுல வந்து உள்ள உங்களுக்கு வந்து உணர்த்துவாங்க. ஓகே, ஸோ யார் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கெட்ட விஷயங்களை பண்ணியிருக்க முடியும் அப்படின்றத கூட அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் தொட மெயின்டென்ஸ் மெ தள்ளி இருந்துக்கணும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, தனிமையாக உட்காந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு யார் வந்து இந்த மாதிரி நெகட்டிவிட்டி வந்து நினைக்க முடியும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். தானாகவே அவங்க முகம் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அங்கே உள்ள வந்து பைரவரும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஓகே, அந்த பைரவர்கிட்டையும் நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பைரவர் வந்து, பைரவன்னா கால பைரவர் சொல்லுவாங்கள்ல, அவங்க அவங்க வந்து உங்களுக்கு காவலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வளர்க்குற நாய் இருக்கு இல்லையா, அதன் மூலம் கூட உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில கெட்ட விஷயங்கள் வந்து அது நாய்களுக்கு தான் முதல்ல தெரியும். அது வந்து குலைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வந்து புரியாது ஏன் அது மாதிரி நடந்துக்குது அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு வந்து உணர்வுகள் வந்து அதிகம், மோப்ப சக்தி அதிகம். ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் உங்ககிட்ட வந்ததுன்னா அதை வந்து காட்டி கொடுத்துரும். உங்ககிட்ட பெட் அனிமல்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது காட்டி கொடுத்துருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து காளி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து காளி வந்து கெட்ட விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதும் அவ தான். ஓகே, அதை வந்து நீங்கள் பரிபூரணமாக வந்து மனசார நம்பணும். அவள் வந்து எனக்கு எல்லா ப்ராப்ளத்துலேருந்தும் என்னை வெளிக்கொண்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த ஒரு எதையுமே வந்து ஒரு க்யூரியாசிட்டியில் நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஆர்வமாக அதை தேடிலாம் நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நார்மல் ரொட்டீன் லைஃப்லேயே நீங்கள் இருங்க. ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, யாரோ நமக்கு செஞ்சுருப்பாங்கன்னு ஒரு டவுட்டு வந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து அந்த நிமிஷமே வந்து கிளியர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னாலும் அது வந்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட ஏதோ நெகட்டிவிட்டி ரீச் ஆகுது அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து உணர்ற சக்தி, ஏன்னா உங்களுக்கு இன்ட்யூட்டிவ் பவர் ஜாஸ்தி. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து உணர்ந்துடுவீங்க. ஓகே, யார் அப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, நமக்கு தெரியாத ஒரு மூணாவது ஆள் வந்து நமக்கு கெட்டது நினைக்க மாட்டான். ஓகே, நமக்கு தெரிஞ்சவங்க, பழகுனவங்க, நம்மளோட உறவுகள் தான் அந்த மாதிரி வந்து கெட்ட எண்ணங்களோட இருப்பாங்க. ஓகே, அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு துன்பத்தை கொடுக்கணும், ஒரு துயரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது வந்து யாராக இருக்க முடியும்? நமக்கு தெரிஞ்சவங்களால தான், முகம் தெரிஞ்ச நபர் தான். ஆனால் முகம் தெரியாமல் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். ஓகே, அதை வந்து நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ப்ரொடெக்ஷன் யாருனால கொடுக்க முடியும்னா காளினால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து காளியை வந்து மனசார வழிபட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது காளியம்மன் கோவில் இருந்தால் நீங்கள் போயிட்டு அமாவாசை பௌர்ணமியில் வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வெல்லம் வாங்கி கொடுக்கலாம். அதாவது சர்க்கரை வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லம் வந்து நீங்கள் போகும்போது அம்பாளுக்கு பிரசாதமாக வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். ஓகே, இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் படைக்கலாம். அதெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை ரொம்ப பிடிக்கும். அது உங்கள் கையாலே செஞ்சுட்டு போனீங்கன்னா அது வந்து அம்பாளுக்கு வந்து மனசார ஏற்றுக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கோவிலில் வச்சு அதை கொடுக்க முடியலனாலும் கோவிலுக்கு வெளியில் வச்சு நீங்கள் அந்த சர்க் சர்க்கரை பொங்கலை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்போயாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை அந்த விஷயம் அந்த மாதிரி டைமில் போயிட்டு நீங்கள் அம்பாலை வந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் அது முதலே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் வருது அது கார்டு. அதே தான் சேம் அதே மெசேஜ் தான் சொல்லுது. அம்பாளுக்கு பிடிச்ச ஸ்லோகமெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஓகே, அம்பாலோட நூற்றி எட்டு அஸ்தோத்திரங்களை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஓம்ன்ற வந்து அம்பாவோட நேமும் நீங்கள் சாண்டிங் பண்ணலாம், ஓம்ங்கிற சவுண்ட்லேயும் சா சாண்டிங் பண்ணலாம். ஓகே, ஸோ நீங்கள் அம்மாவோட மந்திரங்களை வந்து நீங்கள் வந்து சொல்ல ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸ்டார்ஸ் உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த சன் மூன் தான் வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ தான் மூன் கனெக்ட் ஆச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், பாருங்கள், மூன் இப்போ தான் கனெக்ட் ஆச்சு. அதே மாதிரி இப்போ ஸ்டார்ஸும் கனெக்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச வந்து, அதாவது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் போய் நீங்கள் வந்து அம்பாளை வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்க, குடிச்சிட்ருக்கீங்க, என்னமோ பண்ணிகிட்ருக்கீங்க லைஃப்பில். ஆனாலும் நீங்கள் வந்து என்ன நினைக்கணும்னா, அந்த எப்போ உங்களோட ரொட்டீன் வர பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே மனசில் வந்து அவங்கள நிலைநிறுத்தி வச்சுருக்கணும். எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து மைண்டில் வந்து அவங்கள நிலைநிறுத்தி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அனிமல்ஸ்க்கெலாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வாயில்லா ஜீவனுங்களுக்கு நீங்கள் உணவளிக்கும் போது அம்பாள் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களால் முடிஞ்ச உணவை வாயில்லா ஜீவன்களுக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ வந்து வெக்கேஷன் டைம் வருதோ, உங்கள் குழந்தைங்களுக்கு லீவ் வருதோ, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அம்பாளோட கோவிலுக்கு போய் அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓகே, சோட்டானிக்கரை அம்மா பகவதி உங்களை அழைக்கிறாள். எப்போ முடியுமோ அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் அம்பாளை தரிசி தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. இந்த ரீடிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுக்கு வேறு எந்த மாதிரி அம்மனோட இல்லை கடவுளோட உங்களுக்கு வந்து பதிவு வேணுமோ நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay okay thank you so much.